வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து செங்கோட்டையன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு படையை திரட்டியுள்ளார். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விழுந்த மரண அடியாக இருக்கும் என்றும், குறிப்பாக செங்கோட்டையன் அவர்கள் போர்க்கொடி தூக்க ஆரம்பித்து விட்டார். இனி அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் மிகப்பெரிய அளவில் பூகம்பமாக வெடிக்கும். கோவையில் இருந்து தனது எதிர்ப்புகளை தெரிவித்து வரக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு செக் வைக்கும் விதமாக மாஸ்டர் திட்டம் ஒன்றை போட்டுள்ளார். அதாவது, பொதுச் செயலாளர் பதவிற்கு வந்ததும் தனக்கு எதிராக நின்ற பலரையும் ஓரம் கட்டிய எடப்பாடி தற்பொழுது முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்த அதிர்ச்சியான ஒரு எதிர்ப்பு தான் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி கையில் அதிமுக இல்லை என்பதை மக்களும் தொண்டர்களும் புரிந்துவிட்டார்கள். காரணம், எடப்பாடி ஒன்றும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வராகவோ இருந்தது கிடையாது, தலைவராகவோ இருந்தது கிடையாது. கட்சிக்குள் எடுக்கக்கூடிய முடிவுகளை பொறுத்துதான் தற்பொழுது எடப்பாடி செயல்பட்டு வருகிறாரே தவிர அவர் ஒன்றும் அதிமுகவின் தலைவர் கிடையாது என்பதை தெரிவிக்கும் விதமாகத்தான் நேற்று செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது தெரிவித்திருந்தார். மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களது படத்தை பேனர்களில் வைக்க பயன்படுத்தப்படவில்லை என்றால் என்ன, எடப்பாடி சுயநலமாக துரோகியாகத்தான் இருக்கிறார் என்ற வார்த்தைகளையும் மறைமுகமாக பேசியிருந்தார். இப்பேற்பட்ட நிலையில்தான் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்களையும் சசிகலா அவர்களையும் சந்திக்க உள்ளதாக செங்கோட்டையன் அவர்கள் திட்டம் போட்டிருக்கிறார். இதனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்ல, டெல்லி பாஜக தான் அதிமுகவை இயக்குகிறது என்ற குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட பொழுது கூட்டணியே கிடையாது என முறித்தார். ஆனால் அதுவும் எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. காரணம், பாஜக இருந்தபோதுதான் எங்களது ஆட்சி கவிழாமல் இருந்ததை எடப்பாடி எப்படி மறந்திருக்கிறார்? தற்பொழுது பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தார் மக்களவை தேர்தலில் அதிக அளவு வெற்றியே நாம் பயன்படுத்தி வைத்திருக்கலாம். எடப்பாடி பற்றி தனிப்பட்ட விவகாரங்களை அண்ணாமலை அவர்கள் பேசியதற்காக மட்டும்தான் தனியாக டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை சந்தித்து கூட்டணி முறிவை உறுதிப்படுத்தினாரே தவிர எங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் கிடையாது. இப்பொழுது கூட எடப்பாடியை நாங்கள் மதிக்கிறோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருபோதும் அதிமுகவின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்பட மாட்டார். அவரை விரைவில் நாங்கள் எதிர்க்கக்கூடிய வகையில் பெரிய ஒரு படையை திரட்டுவோம் என்று செங்கோட்டையன் அவர்கள் ஓபிஎஸ் அவர்களது ஆதரவாளர்களிடம் தெரிவித்திருப்பதாகவும், வைத்திலிங்கம் மனோஜ் பாண்டியன் இவர்களை தொலைபேசியில் பேசியிருப்பதாக செய்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். செங்கோட்டையன் அவர்களது இந்த முடிவு சரியா தவறா என்பதை கூறுங்கள்.